ஒரு காட்டின் அருகில் இருந்த பெரிய ஆலமரத்தில் ஒரு காக்கை குடும்பம் வசித்து வந்தது. ஆண் காகம் மிகவும் உழைப்பாளி. காலை எழுந்தவுடன் சுறுசுறுப்பாக தன் குட்டி காகங்களுக்காக உணவு தேடி போய் கொண்டு வந்து வைக்கும். ஆனால் பெண் காகமும் மிகவும் சோம்பேறி. எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கும் அந்த பெண் காகம், கோரி என்ற காகம். கோரி, உனக்கு காலையிலே இட்லி செஞ்சு வச்சுட்டேன். மிகவும் சாஃப்டான இட்லி எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். உனக்கு பெட் காஃபி எடுத்துன்னு வந்து தட்டுமா கோரி?
காலுஜி, எனக்கு மதியானம் ரோஸ் மில்க்கு கொஞ்சம் செஞ்சு வைக்கிறீங்களா? இந்த வெயிலுக்கு குடிச்சா இதமா இருக்கும் ரோஸ் மில்க்.
சரி கோரி, உனக்கு பிடிச்ச மாதிரி ரோஸ் மில்க்கு எல்லாம் செஞ்சு வைக்கிறேன். நீ தான் எந்த வேலையும் செய்ய மாட்ற, எப்பொழுதும் தூங்கிட்டே இருக்க. எல்லா பறவைகளும் என்னை கிண்டல் பண்ணுறாங்க, எல்லா வேலையும் நீ தான் செய்கிற அப்படின்னு. நீ எப்போ தான் எல்லா வேலையும் செய்ய போகிற கோரி? காலுக்காகவும் உணவு தேடுறதுக்காக தன் வீட்டிலிருந்து வெளியே சென்றது. அப்போது தன் நண்பன் புறாவை சந்தித்தது.
நண்பா காலு, நீ தான் வீட்டு வேலைலாம் எல்லாம் செய்கிற. உன் வீட்டில் உன் பொண்டாட்டி ஒரு வேலையும் செய்ய மாட்டாளா? நீ தான் சமைக்கிற, பாத்திரம் நான் கழுவுற, துணியெல்லாம் துவைக்கிற, எல்லா வேலையும் நீ தான் செய்கிற. உன் பொண்டாட்டி கோரி பெரிய சோம்பேறியா இருக்கா. எப்போ தான் அவ திருந்த வரா? எல்லா வேலையும் அவ எப்போ தான் செய்வா காலு?
இங்கே பாரு புறா, நான் என் பொண்டாட்டிக்கு தான் வேலை செய்கிறேன். ஊரில் இருக்கிறவங்களுக்குலாம் நான் செய்கிறேன். ஒரு தெரிஞ்சுதா? இனிமேல்ட்டு என் வீட்டு விஷயத்தில் நீ தலையிடாத அப்படின்னு காலுக்காகவும் கோவமாக சொல்லியது. உடனே புறா,
இந்த காலுக்காக எப்போ தான் திருந்த போகிறான் தெரியல. எப்போ பார்த்தாலும் இவன் தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கான். ஒரு வேலையும் அவன் பொண்டாட்டியை செய்ய விடுறதில்ல. அவளை சோம்பேறியா ஆக்குறான் இந்த காலு.
கோரி, உனக்காக நான் தானியங்கள் பழங்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். உனக்கு வீட்டில் வடை பாயசம் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் கோரி. உனக்கு எவ்வளோ வேணுமோ நீ திருப்தியாக சாப்பிடு கோரி.
காலுஜி, தினமும் சாம்பார் வடை இதுதான் செய்கிறீங்க. ஒரு நாளாவது கறி மீன் அதெல்லாம் செய்வீங்களா? வாய்க்கு ருசியா எறா சோறா அதெல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டீங்களா? எப்போ பார்த்தாலும் சாம்பார் சாதம் செஞ்சு கொடுக்குறீங்க காலுஜி. காலுஜி, எனக்கு இன்னைக்கு குல்ஃபி சாப்பிடணும் போல இருக்கு. எனக்கு ஃப்ரிட்ஜில் குல்ஃபி செஞ்சு வைங்க காலுஜி.
சரி கோரி, உனக்கு பிடிச்ச மாதிரி குல்ஃபி எல்லாம் செஞ்சு வைக்கிறேன். நாளைக்கு உனக்கு நான்வெஜ் விருந்து நான் உனக்கு செஞ்சு தரேன். நீ சாப்பிட்டீன்னா அசந்தே போயிடுவேன். அவ்வளோ நல்லா இருக்கும் கோரி. கறி மீன் எல்லாம் செஞ்சு தரேன்.
ஒரு நாள் காலு காகம் உணவு தேடலான்னு வெளியே போச்சு. அப்போது அதுக்கு உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கிறதும் தன்னால் உணவு தேட முடியாமல் இருக்கிறதும் பார்த்தது. அதுக்கு ஏதோ காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருந்தது. உடம்பு வேறு சரியில்லை, இன்னைக்கு நம்மளால உணவு தேட முடியாது, நம்ம கோரி காகத்தை தான் உணவு தேட சொல்லணும், ரொம்ப உடம்பு சோர்வாக இருக்குது கோரி, எனக்கு ரொம்ப உடம்பு சோர்வாக இருக்குது, உணவு எல்லாம் தேட முடியாது, நீ தான் போயிட்டு உணவெல்லாம் தேடிட்டு வரணும்.
ஆ காலுஜி, குழந்தைங்க வேற பசியில் அழுகுறாங்களே, நான் வேற எங்கே போய் உணவு தேடுறது? எனக்கு வெளியில் வெயிலில் போனாலே எனக்கு உடம்புலாம் ஆகாதே. காலுஜி, நீ தான் உணவு தேடி ஆகணும். கோரி, நீ உடனே போயிட்டு உணவு தேடிட்டு வா. சரி காலுஜி, நான் போயிட்டு எனக்கு தேவையான உணவெல்லாம் நான் தேடிட்டு வரேன் காலுஜி அப்படின்னு கோரிகாவும் வெளியே செல்லலாம் என்று நினைத்தது. அடடா, நாம் இவ்வளோ நாளாக சோம்பேறியாக இருந்து விட்டோம், இனிமேலாவது நாம் உழைத்து வாழ வேண்டும் என்று கோரிக்காவும் சொல்லிக் கொண்டிருந்தது. இவ்வளோ நாளாக நன்றாக சாப்பிட்டு உறங்கிக் கொண்டிருந்தோம், இனிமேலாவது நாம் உழைத்து நம்மளுக்கு தேவையான உணவை நாம் சேமித்துக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்காவும் புலம்பிக் கொண்டிருந்தது. தன் கணவன் காலுஜி மட்டும் இவ்வளோ நாளாக உழைத்து கொண்டிருந்தார். நானும் இனிமேல் தன் குட்டிகளுக்காக உழைத்து வாழ வேண்டும் என்று கோரிக்காவும் சொல்லிக் கொண்டிருந்தது. பின்பு உணவு தேட வெளியே செல்லலாம் என்று கோரி வெளியே சென்றது. அது இவ்வளவு நாளாக வீட்டிலேயே இருந்ததால் உணவு எங்கே கிடைக்கும் என்று கூட தெரியாமல் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருந்தது கோரி.
பின்பு ஒரு வழியாக தன் தேவைக்கான உணவை கண்டுபிடித்து விட்டது கோரி. கதையின் நீதி: உறவுகளில் ஒருவர் சோம்பேறியாக இருந்தால் மற்றவர் அவஸ்தைப்பட வேண்டி வரும். ஒற்றுமையுடன் உழைத்தால்தான் வாழ்க்கை இனிமையாகும் என்று கோரிகாவும் புரிந்து கொண்டது. தான் இனிமேல் உழைத்து உண்டு வாழப்போகிறேன் என்று கோரிகாவும் சொல்லிக் கொண்டிருந்தது. இனிமேல் காலுஜியும் நானும் சேர்ந்து உழைத்து வாழப்போகிறோம் என்று கோரிகாவும் பெருமிதம் கொண்டது.